ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டிசம்பர்னால என்ன சீசன்? Christmas season. So கிறிஸ்மஸ்க்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து குடில் வைக்க போகிறேன். வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு சும்மா சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன வருஷம் தான் வச்சுருந்தேன். அதே திங்ஸ் இருக்குது. என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன திங்ஸ்லாம் ஓல்டு பழைய திங்ஸ் வந்து என்னெல்லாம் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் போய் நம்ம சேனலை வந்து AJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் மேலே தான் வச்சுருந்தேன் அலமாரியில். இதெல்லாம் போன வருஷம் நான் செட் பண்ணது குடிலுக்கு. நான் போன வருஷம் பண்ண குடில் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு நான் சைடில் வச்சுருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நான் வேலி வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஐஸ் குச்செல்லாம் ஒட்டி பண்ணியிருந்தேன். அதுதான் இது. இது வந்து புல்வெளி மாதிரி வைக்கணும்னு சொல்லி இதெல்லாம் வச்சுருந்தேன். ஆனால் இதெல்லாம் வந்து இதில் உள்ளது வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் உதிர்ந்து கீழே விழுந்துடுச்சு. புல்வெளி மாதிரி அப்படி செட் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ள அவ்வளோ உதிர்ந்து உழுது. நம்மளுக்கு இப்போ வைக்கிறது யூஸ் ஆனால் பார்ப்போம், வச்சுப்போம். நெக்ஸ்ட் என்னென்னா தட்டுலாம் உள்ள இருக்குது. அந்த தட்டு வந்து ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ விபிஎஸ்ல என் பசங்க கலந்துருந்தாங்க. அப்போ ரெகுலராக விபிஎஸ்க்கு போனப்போ தட்டு கொடுத்துருந்த பிளேட்டு, அந்த பிளேட்டு தான் இதுக்குள்ளே இருக்குது. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. இப்படி வளைஞ்சு நொடிஞ்சு இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம தான் செட் பண்ணணும். இந்த மாதிரி நீட்டாக எடுத்து விட்டு கீழே வந்து ஸ்டாண்டு உண்டு. ஸ்டாண்டு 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 இருக்கு. இதுதான் அந்த ஸ்டாண்டில் வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். சின்னதுதான், பட் நம்மளுக்கு நம்மகிட்ட எது இருக்கோ அதை வச்சு நம்ம அழகு பண்ணிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லுமே நம்ம வந்து அழகாக அதுக்கேற்றப்பல எடுத்து விட்டு நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பண்ணும்போது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது லைட் செட்டிங். ஆனால் கலர் கலர் லைட் எரியாது, ஃபுல்லுமே ஒயிட்டு தான். ஆனால் நின்று எரியும், விட்டு விட்டு எரியும், அந்த மாதிரி மாடல் தான். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பார்ப்போம். அடுத்து வந்து இது வந்து இந்த ப்ரௌன் கலரில் வந்து இந்த ஷீட் பேப்பர் மேலே அந்த குடிலுக்கு மேலே ஒட்டுறதுக்கு வந்து வாங்கியிருந்தேன், அட்டை பாக்ஸ் மேலே.
அடுத்து வந்து குட்டி குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ. அதுக்கப்புறம் பார்த்தா குட்டி குட்டி ஸ்டார். இதில் வந்து நூல் வந்து இருந்து நூல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம செட் பண்ண நம்ம தான் நூல் போட்டு கட்டி விடணும், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இன்னும் ஐஸ் குச்சிலாம் இருக்குது பழசு. அப்புறம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு கலர்லாம் போன வாட்டி பண்ணி பெயிண்ட்லாம் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் உள்ளே தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த கம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன், ஃபெவிக் பாண்ட். இந்த கம் வந்து அட்டை பாக்ஸ் நல்லா ஒட்டிச்சு, இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் டபுள் டேப்பு இவ்வளோ தான் உள்ளே இருக்குது. வேறு என்ன இருக்குன்னா மெயினே நம்மளுக்கு இதுதான். என்னட்டு காட்டுறேன், என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் சேஃப் வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் குட்டி குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ. ஆனால் கொஞ்சம் கலர்லாம் ஒரு மாதிரி பூனை மாதிரி இருக்குது. அப்புறமா இதெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து தொங்க விடுறதுக்கான பொருள் எல்லாமே சேஃப்டி பண்ணி தான் வச்சுருந்தேன். அப்புறம் இதெல்லாம் நம்ம குடிலுக்கு தேவையான பொருட்கள். இதுதான் நம்ம குழந்தை சுபாலன். எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டோட குழந்தை சுபாலன் நல்லா இருக்கிறாங்களான்னு சொல்லுங்கள். இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம கிறிஸ்மஸ், அதாவது குடிலுக்கு சம்மந்தமான பொருட்கள் தான் எல்லாமே பத்திரமா இருக்குது. அப்புறம் இது வந்து மணி. அப்புறம் மெரி கிறிஸ்மஸ் அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது போன வருஷம் நான் பண்ண திங்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த வருஷம் பண்ணுறதுக்கு வந்து அட்டை பாக்ஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு தான் கொண்டு வந்து தந்திருக்காங்க. நான் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேன். ஏன்னா பசங்க வந்து மோஸ்ட்லி ஃப்ரீயாக இருக்க கொஞ்சம் டைமில் தான் பண்ணுவேன். முடிஞ்சால் எடுத்து போடுறேன், இல்லைன்னா ஷார்ட்ஸாக உங்களுக்கு வந்து எடுத்து நான் கண்டிப்பாக போடுவேன் எப்படி பண்ணேன்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து குடில் வந்து நான் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.